Hi friends, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மீன் குழம்பு. மீன் குழம்புனா என்ன மீனுன்னு கேட்குறீங்களா? சங்கரா மீன். ஸோ சங்கரா மீனுன்றது எல்லாருக்குமே தெரியும் தான் மீன் குழம்பு. ஸோ நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன், பாருங்கள். இதோட மீன் குழம்பு வந்து சைட் டிஷ்ஷோட நம்ம ரொம்ப பக்கா சைட் டிஷ் தான் இது. இதை வந்து நம்ம காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தோசைக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் வந்து சூடு சாப்பாடு மட்டும் போட்டோம்னா அதை கொஞ்சமாக குழம்பு ஊற்றிட்டு ஒரே ஒரு மீன் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். அடுத்தது வந்து களி. ஸோ களி காம்பினேஷன் செம்மையாகவும் இருக்கும். அது வந்து நல்லா ஒரு களியை வச்சுட்டு நல்லா குழி போட்டு அந்த மீன் குழம்பு ஊற்றி போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இதோடு இல்லாமல் பழுதுன்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ பழுது வந்து நைட்டில் சாப்பாடு வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. காலையில் ஏஞ்சி மீன் குழம்பு எப்போவுமே மறுநாள் சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அன்றைக்கி சாப்பிட்றதோட நீங்கள் பழுது காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ வந்து அந்த சாப்பாடை வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலைல பிழிஞ்சிட்டு ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு குழம்பு கரண்டி வச்சுட்டு அது மேலே நல்லா மேலே ஊற்றி ஊற்றி சாப்பிட்டோம்னா சும்மா வேறு லெவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு தட்டி விடுங்க. நான் சங்கரா மீன் எடுத்திருக்கேன். இந்த சங்கரா மீனுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடணும். இது மேலே ஒரு செரால் மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுக்கலாம். தக்காளி ஒரு 3 பழம் சிறுவாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. வெங்காயம் சிறு வெங்காயம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது ஒரு மூணு இருந்தால் இல்லை 4னா சிறுவாக அரிஞ்சு வச்சுக்கணும். இல்லை பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 4. இது வந்து வீட்டு மிளகாத்தூள் தான், அது வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து புளி நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டேன்னா நம்ம சீக்கிரமாக கொஞ்சம் ஊறும். அதனால் நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடான பிறகு நான் இதே நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அது இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சாதா எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டு எண்ணெய் கூட. நான் எண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டே இருங்க.
நல்லா வதங்கணும். இது வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு. இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்காக நான் போட்டேன். அதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண பிறகு நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்ட பிறகு ஒரு 4 பச்சை மிளகாய். நீங்கள் கீரி வேணால் போட்டுக்கோங்க, நான் கீரை தான் போட்டிருக்கேன். நீங்கள் கீரி கூட போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இது கூட நான் தட்டி வச்ச பூண்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா ஃபுல்லாக வதங்கணும். இது நல்லா வதங்கிறதுக்காக நம்ம இப்போ கொஞ்சமாக போட்டு ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இது வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். நம்ம நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், தனியா பவுட்ரு ஒரு ஸ்பூனு, சில்லி பவுட்ரு ஒரு 2.5 ஸ்பூன். நம்ம கலரிட்டு ஃபுல்லாக கலரிடுங்க. கலரிட்டு இது கூட நம்ம புளியை கரைச்சி வச்சோம்னா அது ஊற்றிக்கலாம். நல்லா கலரிடுங்க. இது கூட நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாலாம் ஊற்றிடாதீங்க, குழம்பு தண்ணியாகிடும். கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் உப்பு போட்டோம். இப்போ நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். எனக்கு சரியாக இருக்குது. இது நம்ம கொதி வர வரைக்கும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். மேலே எண்ணெய் திரண்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
நல்லாவே கொதிச்சிருக்கு, ஆயிலெலாம் வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம கொஞ்சம் கலரிட்டு மீன் போட்டுடலாம். ஆனால் மீன் போடும்போது கொதிக்க கொதிக்க விட்டு வச்சிடாதீங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தாலே கூட போதும். ஒன்றுன்னா பொறுமையாக போடுங்க. லைட்டாக இப்போ கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரும்போது ஆஃப் பண்ணிட்டா போதும். நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மேலே நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். சங்கரா மீன் குழம்பு ரெடி.